கும்பகோணம் அருகே சூரியனார் கோவில் ஆதீனம் மகாலிங்க சுவாமியை மடத்திலிருந்து கிராம மக்கள் வெளியேற்றியதால் ஆதீனம் ஊராட்சி அலுவலகத்தில் அமர்ந்ததால் பரபரப்பு. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா சூரியனார் கோவில் ஆதீனம் இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் மகாலிங்க சுவாமிகள் கர்நாடகாவை சேர்ந்த ஹேமா ஸ்ரீ என்ற பெண்ணை பதிவு திருமணம் செய்து கொண்ட சம்பவத்தின் எதிரொலியாக அவர் ஆதீனமாக நீடிக்க கூடாது, மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் கண்டன போஸ்டர் ஒட்டப்பட்டது. இந்நிலையில் மாலை ஐந்து மணி அளவில் கிராம மக்கள் ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்து மடத்தின் வாசலுக்கு சென்றனர். மூன்று பேரை மட்டும் உள்ளே வர சொல்லி இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் மகாலிங்க சுவாமி பேசியுள்ளார். அப்போது துறவரத்தில் இருந்து இல்லத்திற்கு சென்றதால் தாங்கள் ஆதீனமாக நீடிக்க வேண்டாம், நீங்கள் மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என வலியுறுத்தினர். இதனை சற்றும் எதிர்பார்க்காத மகாலிங்க சுவாமி அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் பேசிவிட்டு முடிவு எடுக்கலாம், ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள் என்றார். ஆனால் நீங்கள் உடனடியாக தற்போது மடத்திலிருந்து வெளியேற வேண்டும் என வலியுறுத்தினர். இதையடுத்து உடனடியாக அவர்களுடன் மடத்திலிருந்து வெளியே வந்தார். அவரது பூஜை பயன்பாட்டு பொருட்கள் இருந்த பையை எடுத்து வந்தபோது அதை எடுத்து செல்லக்கூடாது என ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்து அதனை பிடுங்கினர். அந்த பையில் தங்க ருத்ராட்சம் உள்ளிட்ட விசேஷ பூஜை பொருட்கள் இருந்ததாக கூறப்பட்டது. மடத்து வாசல் கதவையும் பூட்டி சாவியை எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் மகாலிங்க சுவாமிகள் அருகிலுள்ள சூரியனார் கோவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் வாசல் பகுதியில் சென்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். அவருடன் மடத்திலிருந்த இரண்டு ஸ்ரீ காரியம் பரமானந்தம், சச்சிதானந்தம் சுவாமிகளுடன் இருந்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜீவ், கீர்த்திவாசன் மற்றும் காவல்துறையினர் கிராம மக்களை அங்கிருந்து கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். அப்பொழுது கிராம மக்கள் மற்றொரு தரப்பினர் இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் மகாலிங்க சுவாமி மீண்டும் மடத்திற்கு செல்ல வேண்டும், அவரிடம் மடத்தின் சாவியை கொடுங்கள் என மற்றொரு தரப்பினர் கூறியதால் இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் அவரை ஆதீனமாக நியமித்தது திருவாவடுதுறை ஆதீனம். இது குறித்து திருவாவடுதுறை ஆதீனம்தான் முடிவு எடுக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் கூறினார். இதனை அடுத்து திருவாவடுதுறை ஆதீன கண்காணிப்பாளர்கள் சண்முகம், குருமூர்த்தி, ஸ்ரீராம், ஆதீன பொது மேலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் சூரியனார் கோவில் ஆதீனத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். என்னை பதவியில் உட்கார வைத்துவிட்டு எந்த உதவியும் செய்யவில்லை. நான் நேரடியாக பக்தர்கள் உதவி கொண்டு ஆதீன தலைமை மடத்தில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பது லட்சம் செலவில் திருப்பணி செய்துள்ளேன். நான் பலமுறை திருவாவடுதுறை ஆதீனத்துடன் சூரியனார் கோவில் ஆதீனத்தை இணைத்து விடுங்கள் என்று கூறினர். அப்போதும் வரவில்லை. இப்போது ஏன் வருகிறீர்கள்? நான் மடத்தின் சாவியை அறநிலைத்துறையினரிடம்தான் ஒப்படைப்பேன் என்றார். அதற்கு திருவாவடுதுறை ஆதீன நிர்வாகிகள் பேசுகையில், நீங்கள்தான் திருவாவடுதுறை ஆதீனத்துடன் மோதல் போக்கை உருவாக்கி உள்ளீர்கள். தற்போது மரபு மீறி செயல்பட்டுள்ளீர்கள். நாங்கள் ஆதீன மரபில் குருமகா சன்னிதானமாக இருக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்றார். தொடர்ந்து சூரியனார் கோவில் ஆதீனம் நிர்வாகத்தை இந்து சமய அறநிலைத்துறையினரிடம் ஒப்படைப்பதாக இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் மகாலிங்க சுவாமி கூறியதைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் அருணாவிடம் ஆதீனத்திடம் எழுத்துப்பூர்வமாக எழுதி தர கூறினார். அவரது வாக்குமூலத்தை வீடியோ பதிவும் செய்வதோடு மடத்தில் உள்ள அனைத்து பொருள்களையும் வீடியோ எடுத்து ஒப்படைப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. அறநிலைத்துறை உயர் அதிகாரிகள் வழிகாட்டுதலுடன் பட்டீஸ்வரம் தேனீஸ்புரீஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் ஆறுமுகம் ஆதீன நிர்வாக பொறுப்பை ஏற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.